அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உயிர் பயம் நீங்க. அதாவது சில பேருக்கு வந்து சின்ன வயசுலயே அந்த பயம்ன்றது இருக்கும். ஒரு சில பேருக்கு முதிர்ச்சி ஆன வாட்டி ஒரு ஐம்பது வயசுக்கு மேலேயே ஒரு பயம் வரும். அது உயிர் பயமா என்னன்னு தெரியாது. ஆனா ஒரு சில விஷயங்களை பயப்படுவீங்க. அந்த பயம் நீங்கிறதுக்கும் உயிர் பயம் நீங்கிறதுக்கு உண்டான மந்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மிருத்யுஞ்சயம் மகாமந்திரம். இந்த மிருத்யுஞ்சயம் மகாமந்திரத்தை தான் இப்ப சொல்ல போறேன். இந்த மந்திரத்தை நீங்க கூகுள்ல போட்டு கூட நீங்க கேட்டுட்டு இருக்கலாம். இல்ல இந்த மந்திரத்தை நீங்க சொன்னாலும் சரி, ரொம்ப நல்லது. திரியம்பகம் யஜாமகம் சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாரு கமிவ பந்தனான் மிர்த்தியோர் மூக்ஷிகே மாமுர்தாத். இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை தினசரி ஒரு நூத்தி எட்டு தடவை நீங்க சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த உயிர் பயம் நீங்கும். தேவையில்லாத ஒரு பயங்கள் இருக்கும்போது அது நீங்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.